நான் என்னடா தவறு செய்து அயல்நாடு சென்று பட்டங்கள் முடித்து என் தாயகம் என் தாய் நாடுக்கு வந்தது தவறா?
டேய், வெளிநாடு சென்றவன் வெளிநாட்டிலே இருந்திருக்கணும். இந்த நாட்டை ஆளப்போவது யார் தெரியுமா? ஐயா தான்.
நானேதான்.
அதுக்கு டாபர் மாமா வேலை பார்க்கறது யார் தெரியுமா?
யாரா?
மாமா தான். சிரிச்சு நடப்பட பாரு நீ.
மடைகிறே.
டேய், இங்கு நடந்த விடயத்தை யார் இடத்திலாவது சொன்னால் சொல்லுவேன்.
அரசாங்க உடைய அத்தனை அகற்றி விட்டார். சொல்லக்கூடாது. ஏய் சொல்வியா?
சொல்ல மாட்டேன்,
சொல்லுவியா?
ஏய்
சொல்லுவ சொல்லுவ.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
இரு, உன்னை யார் அடிச்சது? ஏன்டா அழுகுற? உன்னை யார் அடிச்சது?
அமைச்சர் வாழ்கன்னு சொல்ல சொல்லு, மக்களாண்ட சொல்லு.
அமைச்சர் வாழ்வுன்னு சொல்லு. சொல்றா சொல்ற என்னடா என்னடா சொல்றா சொல்றா?
என்ன என்ன ஒட்டு உதவியா
அம்மா
ஓட்டு கேட்கிறாரு. எம்மா ஆ எம்மா, அவன் போலியாக அழுகிறான்.
ஏய்
சொல்லு அமைச்சர்
சொல்ற, நீ சொல்றா அமைச்சர் சொல்ற.
அம்மா சொல்லுங்கம்மா, அந்த படுமா.
என்ன தொட்டு தொட்டு பாக்குறிய தொட்டு உம்மளை மோட்டர் காயில் போயிட்டு
அம்மா, இந்த படுபாய் வாழ்கன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கம்மா, எங்க சாவச்சு உங்களுக்கு
படுவாய் படு படுவாவியா?
ஏய் சொல்லு, சாவச்சிருவோம். சொல் சொல்லு.
சொல்லுங்கம்மா.
ஏய் நீ சொல்றனாக்கா அங்க சொல்ல சொல்ற.
அமைச்சர் வாழ்கன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கம்மா.
நீ சொல்ற, நீ தான் சொன்ன அமைச்சர் மகன்.
நான் சொல்லவா? அமைச்சர் வாழ்க.
ஆ சிரிக்கணும் சிரிக்கணும்.
சிரித்து கொண்டே சொல்ல.
சிரி.
நீ அழுதுன்னு சொன்ன எங்க பாவம்.
எப்படி சிரிக்கணும்?
சிரி
சிரிடா சிரிடா
சிரிடா
அமைச்சர் வாழ்க, அமைச்சர் வாழ்க.
சிரிடா.
ஆ
அது சிரிப்பு இல்லையே. டேய் கண்ணை குத்திடலாமா அவனா?
டேய், கண்ணு இருந்தா தானே இந்நாட்டு அமைச்சர் என்று எங்களை அடையாளம் காட்டுவேன்.
ஐயோ
நாங்க எப்பேற்பட்ட ஆளுங்க.
நான் யாரு?
எப்படிப்பட்டவன்?
எனது வீரம் என்ன? வேலு சொல்றா.
மன்சூராபாத் கப்பல்ல ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிட்டு இன்னும் கட்டாத சுத்தி காட்டு.
சொல்ல சொல்ல
டேய்
உன் இரு கண்களையும் இப்போது அவன் எங்கு ஓட விடக்கூடாது.
ஐயோ, அட பாருங்களா.
அவனை
இரு பார்வை இருந்தால் தானே அடையாளம் காட்டுவான்.
இரண்டு பார்வை எடுக்க வேண்டும்.
ஓடாதடா டேய், ஓடாத.
ஏய்
டேய்,
ஐயோ
உமால போல
இறைவா,
எவ்வளவு சோப்பு பூசிட்டு
இறைவா, என் நிலைய பார்த்தீர்களா ஆண்டவா? ஒரு குற்றமும் தெரியாத எனக்கு என் மீது அபாடமாக பழி சுமத்தி படுபார்கள் என் இரு கண்களை மறைத்து விட்டார்களே. இந்த உலகமே எனக்கு இருளாகி விட்டது. நான் எங்கு செல்வேன்? நான் எங்கு சென்று வாழ்வேன் இறைவா? எங்கா முத்தழகி, இந்த அண்ணன் நிலையை பாருப்பா, உடைய அன்பு அண்ணன் நிலையை பாருப்பா. நீ எங்கப்பா இருக்க? உன்னை காண வேண்டும் துடிக்கின்றேனே, உன்னை பார்க்க வேண்டும் என்று தவிக்கின்றேனே தங்கா. இறைவா, காலம் முழுவதும் இப்படித்தான் நான் கண் கலங்க வேண்டுமா? நான் எங்கு செல்வேன்? நான் எங்கு சென்று வாழ்வேன் இறைவா? இறைவா, இது கண்ணீரின் கதையோ,
இது கண்ணீரின் கதையோ.
இது கண்ணீரின் கதையோ, இல்லை காதலின் சதியோ. அம்மா, என்னை பெற்றெடுத்த தெய்வமே, இந்த பாவியை பத்து மாதம் சுமந்து பற்பல்ல எண்ணங்கள் சகித்து பெற்றெடுத்த தெய்வமே, நீங்கள் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் உடைய அன்பு மகனின் நிலை இப்படியாக இருக்குமா? அம்மா, படுபாவியின் வார்த்தையை கேட்டு செய்யாத குற்றத்திற்காக என் மீது பழி சுமத்தி நாட்டை விட்டே துரத்தி விட்டார்களே. தங்கா முத்தழகி, ஆணாக பிறந்த எனக்கே இந்த நிலை என்றால் பெண்ணாக பிறந்த உன்னை அந்த படுபாவிகள் எப்படி சித்திரவதை செய்தார்களோ அம்மா. உன்னை காண வேண்டும் என்று துடிக்கின்றேனே, உன்னை பார்க்க வேண்டும் என்று தவிக்கின்றேனே, நீ எங்கம்மா இருக்க? தங்கா முத்தழகி, முத்தழகி.
அத்தா, அத்தா, என்னுடைய நாட்டுக்கு சென்று முறையாகி உறவர்களோடு ஓடி வந்து உன்னை மனமுடித்து கொண்டு போகிறேன் மாலா என்று உரைத்து விட்டு சென்ற நீங்கள் நீங்கள் எப்போது வருவீர் வருவீர் என்று உனக்காகி வழிமையை வைத்து காத்துக் கொண்டிருக்கின்றாள் இந்த மாலா. இந்த மாலாவை மறந்து விட்டீர்களா? உன்னை நான் மறந்து எப்படி வாழ முடியும் அத்தா? எப்போது வருவீர் வருவீர் என்று உனக்காகி வழி மீது வைத்து காத்திருக்கின்றேனே அத்தா. அத்தா, மறிக்கொழுந்தே என் மல்லிகை பூவி மாமா மகள் பிடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு.
மறி கொழுந்து ஏ மல்லிகை பூவி மாமாமாவ பிடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ மஞ்சம் வர வழி இல்லையா வந்து நில்லு.
அடவா இறைவா, நான் எங்கு செல்வேன்? நான் எங்கு சென்று வாழ்வேன்? என் தங்கையும் என்னாலே பார்க்க முடியாதா? என் அன்பு காதலி மாலாவையும் என்னால் பார்க்கவே முடியாதா? நான் யாரும் மற்ற பாவியாகிவிட்டனே. இந்த உலகமே எனக்கு இருளாகிவிட்டது. இந்த உலகமே எனக்கு இருளாகிவிட்டது.
யாரு யாரு அத்தாவுக்கு கேட்கிறது? நாட்டுக்கு சென்று முறையாகி பெண் கேட்டு மனமுடித்து கொண்டு போகிறேன் என்று முறைத்தவரா? அத்தா
பாலா
அத்தா, உன்னை எதற்காக மாலா மனமுடைத்து என்னுடைய அரண்மனைக்கு கொண்டு போகிறேன் என்று முறைத்து விட்டு சென்றேன்.
கண்ணு
வரும்போது இரு விழிகளே தெரியாது வந்திருக்கிறீர்கள் அத்தா.
பாலா
உன்னை இந்த பணத்தை நான் பார்க்க வேண்டுமா? இதற்காக இந்த பாவி நான் பெண்ணாக பிறந்து பெண்ணாக பிறந்து ஒரு மனதாகி உன்னை நினைத்து காதலிக்க வேண்டுமா? அத்தா, ஏங்க பேச மாட்டீங்க? எதற்காக மௌனம்?
பாலா
எல்லாரும் பேசுங்க அத்தா. அத்தா, நிலவே வா நிலவே வா நிலவே வார்த்தை ஒன்று பேசு.
பாலா, ஐயோ
நிலவி வான் நிலவி வான் நிலவி வார்த்தை ஒன்று பேசு.
கண்ணல் காலடியை ராதையவள் வார்த்தை ஒன்று. அத்தா, எதற்காக மௌனம்? எதற்காக தயக்கம்? நாட்டுக்கு சென்ற நீங்கள் முறையாக வந்து மனமுடித்து அழைத்து செல்கிறேன் மாலா என்று உரைத்த நீங்கள் எதற்காக இப்படி மௌனம் தாத்தீர்?
பாலா, அயல்நாடு சென்று பட்டல் முடிந்து என் தாயகம் திரும்பினேன். என் தந்தையை பார்க்க வேண்டும், என் அண்ணனை பார்க்க வேண்டும், என் அன்பு தங்கை முத்தழகியை காண வேண்டும் என்று ஆட்டோட்டமாக ஓடி வந்தேனே. சென்ற இடத்தில் சென்ற இடத்தில்
சென்ற இடத்தில் அத்தா சொல்லுங்க.
மாலா, செய்யாத தவறுக்காக என் மீது பழி சுமத்தி என் இரு கண்களையும் அழுத்தி நாட்டை விட்டே துரத்தி விட்டாங்க.
என்ன?
நான் யாரும் மற்ற அனாதையாகிவிட்டேனே, நான் யாரும் மற்ற பாவியாகிவிட்டேனே, இரு கண்களும் தெரியாத குருடனாகிவிட்டேனே.
அத்தா அத்தா
மாலா, என்னுடைய தந்தையிடமோ என்னுடைய அன்னையிடமோ கூறி முறைப்படி உன்னை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று என் மனதில் மனக்கோட்டை கட்டினேன்.
மறந்து மறந்து
என்னுடைய மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாகிவிட்டது. பாலா, என்னை மறந்து விடு பாலா,
உன்னை நான் மறக்க வேண்டுமா அத்தா?
என்னை மறந்து விடு பாலா.
இப்படியெல்லாம் என்ன சொன்னால் சொல்ல வேண்டாம் அத்தா, சொன்னால் சொல்ல வேண்டாம். உனக்கெனவே பிறந்திருக்கின்றார் இந்த மாலா. உன்னை மறந்து இந்த பாவி நான் உயிரோடு வாழ வேண்டுமா? இரு விழிகளே தெரியாத குருடனாக இருக்கின்றேன். என்னை மறந்து கொண்டு என்ன பலம் அடைய போகிறாய் என்று இருக்கின்றாய். அத்தா, என் உடல் நீ, என் உயிர் நீ, என் மூச்சு நீ, நீ இல்லாமல் நான் வாழ்வதா? அத்தா, இரு விழிகளே தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, உனக்கென்று நான் எனக்கென்று நீ, நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு இல்லறத்தில் ஈடுபட்டு இந்த சுகத்தை காண வேண்டும் என்று நான் பல நாள் கனவு கண்டிருக்கிறேன்.
ஐயோ
அத்தா, மறந்தால் நானே நினைக்கணும் மாமா, நினைவே நீதானே நீதானே.
ஐயோ
மறந்தால்தானே நினைக்கணும் மாமா, நினைவில் நீங்காது நீதானே.
மறந்தால் நானே நினைக்கணும் மாமா, நினைவே நீங்காதே நீதானே. மனதும் மனதும் கலந்திடத்தானா தேனே நான் பாடும் தென்பாங்கி, உன்னை எண்ணி நான் தான் ஒரு ஊர்கோலம் போனே, தன்னந்தனியாக இப்ப தேர் போல ஆனி. ஊரென்ன சொன்னால் நின்றால் என்ன உன் பேரை எழுதி வைத்து மாமா உனக்கேத்தா கண்கள் ரெண்டு ஊர் பார்க்கும் செல்வாஜிக்கு தானே மாமா.
குடகு மலை காட்டில் வரும் பாட்டு கேட்குதா என் பைங்கிளி, மனத்துக்குள்ளே சிறகடித்து பறக்கலானதி வாழ்க்கையே.
மாலா
அக்கா அக்கா,
மாலா,
என்னை மறக்க முடியாது அக்கா. மானே மயிலே மரகத குயிலே தேனே நான் பாடும் வாங்கி.
மானே மயிலே மரகத குயிலே தேனி நான் பாடு தம்மாங்கி.
மானே மயிலே மரகத குயிலே தேனே நான் பாடும் வாங்கி. பூவே மயிலே பட்டி வரும் அமுதே காதில் கேட்காத என் வாணி.
கொஞ்சி வரும் அமுதே
உன்னை எண்ணி நான் தான் ஒரு ஊர்கோலம் போனே தன்னந்தனியாக இப்ப தேர் போல ஆனே. பூ பூத்த வேளையிலே பொல்லாத நேரத்திலே நான் வந்த வேளையில் மாமா
நீ வந்த வேளையிலே மானே.
உனக்கேத்தான் கண்கள் ரெண்டு ஊர் பார்க்கும் செல்வாஜிக்கு தானே மாமா.
குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி, மனத்துக்குள்ளே சிறகொடித்து பறக்கலானதி வாழ்க்கையே.
மாலா
வாழ்க்கையே
மாலா
இதை இடத்துல உயிர் விட்டாலும் விடு என்று உரைத்தால் உனக்காக உயிர் விட காத்திருக்கின்றேனே தவிர உன்னை மறந்து இன்னொருவனை மணந்து மனதார வாழ்வு என்று நினைத்து கூட பார்க்காத மாமா.
மாலா, நான் ஒரு நாட்டு இளவரசராக இருக்கும் பொழுது உன்னை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் இன்று நான் யாரும் மற்ற ஒரு அனாதையாகிவிட்டேன் அம்மா. இரு கண்களும் தெரியாத குருடனாகிவிட்டேனே.
அத்தா
என்னை திருமணம் செய்து கொண்டு நீ என்ன சுகத்தை அனுபவிக்க போகிறாய்?
அத்தா, அத்தா, மலை எங்கே, மடி எங்கே, குப்பை எங்கே, கோபுரம் எங்கே? மாலா, உனக்கும் எனக்கும் பொருத்தப்படாது என்று அன்று நாம் இருவரும் படித்திருக்கும் இடத்திலே உரைத்திருந்தால் உன்னை மறந்திருப்பேன். ஆனால் நினைவு தெரிந்த நாள் முதலாக உன்னை எப்போது பார்த்தேனோ அதிலிருந்து இது நாள் வரையும் நீங்கள் தான் என் கணவனாக நினைத்து மனதிலே நிலைப்படுத்தி வாழ்ந்து கொண்டு வருகின்றேன் அத்தான், வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். நீ இல்லாமல் நான் வாழ முடியும்?
மாலா, குடனாக இருந்தாலும் பரவாயில்ல, நீதான் என்னுடைய வாழ்க்கை துணைவிட்டு இருக்கின்றாயே. இதுதாம்மா உண்மையான காதல், இதுதான் உண்மையான காதல். இருந்தாலும் இப்படியே பேசிக் கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது. ஆணாக பிறந்த எனக்கு இந்த நிலை என்றால் என் தங்கை முத்தழகி மீது அபாண்டமாக பழி சுமத்தி அடித்து துன்புறுத்தி நாட்டை விட்டே துரத்தி விட்டார்களா?
அத்தா,
என் தங்கையை நான் கண்டுபிடிக்க வேண்டுமா?
அத்தா, இத பருகி உடல் பிறந்த அண்ணன் அடித்து விட்டான் என்று மனம் கலங்க வேண்டாம், மனம் உடைய வேண்டாம். உனக்கென்றே நான் இருக்கின்றேன். அதோ பார்த்திரியா, ஒரு ஒத்தையடி பாதை. அந்த ஒத்தையடி பாதையாக சென்றால் நமக்கென்று யாராவது இருப்பார்கள், ஆறுதல் உரைப்பார்கள். அந்த இடத்துல சென்று எப்படியாவது நம்ம உயிர் பிழைக்கலாம்.
என் தங்கையை நான் கண்டுபிடிக்க வேண்டுமா? புறப்பட்டு போகலாம். மாலா.